அஸ்ஸலாமு அலைக்கும். Hi family, welcome back to Rizu Sara's world channel. So இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நான் என்ன டிஷ் பண்ண போறேன்னா, ஒரு இந்தியன் ஸ்பெஷல் டிஷ் தான் பண்ண போகிறேன், குழி பணியாரம்னு. ஸோ ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குற எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் இது. அதுக்கு வந்து நான் தோசை மாவு ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு, ஏன்னா ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் வந்து லாஸ்ட்டாக காமிக்கிறேன் எந்த அளவில் இருந்துச்சு இந்த மாவுடைய அந்த ஸ்ட்ரக்சர் வந்து. ஸோ அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மாவை வந்து கரைச்சி விட்டுக்குங்க. ஸோ எப்படி இருக்கணும்னா, மாவு வந்து ஒரு இட்லி ஊற்றுற பதத்தில் வந்து மாவு இருக்கணும். அப்போ தான் அந்த பணியாரத்துக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ இப்படி இருக்கணும். யூஸ்வலாக இந்தியாவில் வந்து குழி பணியாரம் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னர், இது ரெண்டுக்கு தான் எடுத்துப்பாங்க. நாங்களும் கூட ஸ்ரீலங்காலையுமே அப்படி தான் செஞ்சு வீட்டுக்கு செய்வேன். நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னருக்கு தான் செய்வேன். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணலாம். Because வந்து என் சிஸ்டர் ஃபேமிலியெலாம் வந்திருந்தாங்க. என் சிஸ்டர் வந்து கேட்டாலே கேட்பா, இதை மட்டும் தான் செஞ்சு கேட்பா. நீங்கள் இந்தியா போகிறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு குழி பணியாரம் செஞ்சு தாங்க செஞ்சு தாங்கன்னு. ஸோ அவளுக்காக தான் வந்து சரி ஓகே நான் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் செஞ்சுட்டு இருக்கேன் இப்போது. அதுக்கு வந்து நான் கொஞ்சம் ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரொம்ப பொடி பொடியாக நறுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பணியாரத்தை பொறுத்த வரைக்குமே வெங்காயம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, சாப்டு அந்த பேஸில் தான் இருக்கணும். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஆகும், அது கொஞ்சம் நீங்கள் வந்து மன்னிச்சு ஏற்றுங்க. Because வந்து என் ரொம்ப சின்ன சிஸ்டர் ஒருத்தி தான் வந்து வீடியோ எடுக்கிறா. ஸோ அதனால அவளுக்கு முடிஞ்ச மாதிரி அவள் எடுத்திருக்கா. ஸோ அது கூடவே ஒரு 4 வெங்காயம் நான் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு சட்டி எடுத்துட்டு சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம்.
ஸோ இதை வந்து நான் வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டு தாளிக்கிறதுக்காக இந்த எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக ஒரு புடி கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். ஸோ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவு கடலை பருப்பு இருக்குது இல்லையா, கடலை பருப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்குங்க. ஸோ இது ரெண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்ல கடலை பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌனாக ரோஸ்ட் ஆகி வரும் இல்லையா, நமக்கே தெரியும். கடலைப்பருப்பு ரோஸ்ட் ஆகி வர டைமில் நம்ம வெட்டி வச்சிருந்த ஆனியன் அப்புறமேட்டு பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதை வந்து பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து நல்ல ப்ரௌனிஷ் ஆகணுன்ற அவசியமே கிடையாது. லைட் பிங்க் ஆனா போதும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இப்போ இதை நம்ம நல்லா வதக்க போறோம். ஸோ குழி பணியாரத்தை பொறுத்த வரைக்குமே பணியாரக்கல் வந்து கண்டிப்பாக தேவை. நமக்கு வந்து பணியாரக்கல் இருந்தால் தான் குழி பணியாரமும் செய்ய முடியும். ஸோ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக பணியாரக்கல் இருந்தால் தான் இதை ட்ரை பண்ண முடியும். சரி, ஓகே. இப்போ நம்ம வதக்கின வெங்காயம், கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம வச்சிருந்த அந்த தோசை மாவு கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அது கூட நம்ம சேர்த்து நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நீங்களும் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் இதுக்கு கண்டிப்பாக சட்னி தேவை. சட்னி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு எடுத்துக்க விரும்பாதவங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க எல்லாம். ஸோ எல்லாத்தையும் கரைச்சிட்டு லைட்டாக நீங்கள் உப்பு வந்து நாக்கில் வச்சு பார்த்துக்கலாம், உங்களுக்கே தெரியும். அது பத்தாட்டி உங்களுக்கே அது மாவு வைக்கும் போதே தெரிஞ்சிரும். ஸோ எனக்கும் வந்து உப்பு பத்தாத மாதிரியே இருந்துச்சு, அதனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சரி, இப்போ நம்மளுடைய மாவு ரெடி ஆயிடுச்சு. குழிப்பணியார மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் சட்னி செய்ய போறேன். ஸோ சட்னி கூட இந்தியன் ஸ்டைல்லையே செய்ய போகிறேன். கண்டிப்பாக இங்கேருந்து பார்க்குறவங்க எல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்க இந்த சட்னியை. ஸோ அதுக்கு நான் 3 பச்சை மிளகா 3 பூண்டு எடுத்திருக்கேன். எனக்கு வந்து 3 பச்சை மிளகா வந்து லாஸ்ட்டில் பத்தாமல் போயிடுச்சு, காரமே இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு இன்னும் 2 பச்சை மிளகா நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஒரு 5 பச்சை மிளகா எடுத்துக்கங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் காரம் வந்து. அப்புறமேட்டு 4 பீஸ் இஞ்சி எடுத்துக்கிட்டேன். இஞ்சி வந்து கண்டிப்பாக சட்னியில் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக வரும். ஸோ நெக்ஸ்ட்டு உப்பு தேவையான அளவு ஊற்றிக்கங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கங்க, பத்தலைன்னா கூட அப்புறமேட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து நல்லா 2 கைப்பிடி அளவு ஃபுல்லாகவே சேர்த்துக்குங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சட்னிக்கு வந்து இந்த இஞ்சியும் பொட்டுக்கடலையும் தான் வந்து டேஸ்ட்டை வந்து நல்லா சூப்பராக தூக்கி கொடுக்கும். ஸோ ரெண்டுமே போடணும். ஸோ இப்போ நான் அதை கிரைண்ட் பண்ண போகிறேன். தண்ணி விடாமல் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கு அப்புறமேட்டு தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவையோ, ரொம்ப தண்ணியாகவும் எடுத்துக்காதீங்க, ஏன்னா டேஸ்ட் இல்லாமல் போயிடும். பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் கட்டி சட்னி வந்து நல்லா இருக்கும். ஸோ இப்போ அந்த சட்னிக்கு வந்து தாளிக்கிறதுக்காக இப்போ நான் ஒரு சின்ன வாணல்ல எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு, எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிட்டேன்.
ஸோ கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். கருவேப்பிலை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. தாளிக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலையோட ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். ஸோ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஒரு கால்வாசி ஆனியன் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. ஸோ அந்த ஆனியனையும் சேர்த்து நல்லா இப்போ வந்து தாளிக்க போகிறேன். இந்த தாளிக்கிறதுக்கு வந்து ஆனியன் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆனால் தான் சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல் அப்போ தான் வரும். ஸோ இப்போ நம்ம தாளிக்கும் போது அந்த ஆனியனும் பாருங்கள் சூப்பராக ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா சட்னி, பாருங்க நான் வந்து இந்த அளவு தான் சட்னி இந்த ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது. சட்னி வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, வாட்டரியாகவும் இல்லை, ரொம்ப கட்டியாகவும் இல்லை, மீடியம் இதில் இருக்குது, ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க சட்னியை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நம்ம தாளிச்சோம் இல்லையா இப்போ கருவேப்பிலை எல்லாம் போட்டு, ஸோ அந்த தாளிச்சதையும் வந்து இப்போ நான் அந்த சட்னிக்கு மேலேயே ஊற்றி விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு நான் மூடிக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்மெல்லு வந்து அந்த சட்னிக்குள்ளவே இருக்கும். ஒரு பிளேட் வச்சு மூடிடுங்க, சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சரி ஓகேங்க, இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு, பணியாரம் மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குழி பணியாரம் வந்து சுட போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நான் வந்து
குழிப்பணியார சட்டியை ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டேன்.
அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, சட்னி நல்லா சூடாகுற வரைக்கும். ஸோ நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு எண்ணெய் சேர்க்க முன்னாடி வந்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு ஒரு குழியாகவும் கொஞ்சம் நல்லாவே தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் நல்லா நமக்கு ரோஸ்ட் ஆகி வரும் பணியாரம் வந்து. ஸோ ஒரு ஒரு குழியாக நல்ல எண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறமேட்டு எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக ஒரு 1 to 2 seconds வச்சா கூட போதும். Because already நாங்கள் ஹீட் பண்ணி தானே வச்சுருக்கோம் கல். ஸோ அந்த கல்லுடைய ஹீட்டுக்கே வந்து எண்ணெய் சீக்கிரமே சூடாயிடும். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற பணியார மாவை வந்து இதுக்குள்ளே நான் ஒன்று ஒன்றா ஊற்ற போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா அடி வந்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் ரோஸ்டாக ப்ரௌன் ஆகணும். லைட் ப்ரௌனாக முருகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் வச்சாதான் நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் பணியாரம். ஸோ வந்து ஊற்றி வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வந்து டிஸ்டர்பே பண்ண வேணாம், ஒரு மூடி வச்சு மூடிடலாம்.
ஸோ 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து இப்போ மறுபக்கத்துக்கு இதை சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஸோ சேஞ்ச் பண்ணும்போதே தெரியும் பாருங்க, அடி வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி இருக்கும், நல்லா பொன்னிறமாக ஆகியிருக்கும். ஸோ பொன்னிறம் ஆகாமல் இருந்துச்சுன்னா, சப்போஸ் நீங்கள் பெரட்டும் போது இந்த மாதிரி கலர்ல இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்பி இன்னொரு 2-3 மினிட்ஸ் வந்து நீங்கள் வச்சுட்டே திருப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து அன்னைக்கு டைம் பத்தலை, ஏன்னா வந்து சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி சிஸ்டர் ஃபேமிலிலாம் வந்துட்டாங்க. ஸோ ஈவினிங் டைமும் வந்து ஈவினிங் டைமுக்கு இதெல்லாம் வச்சாதானே. ஸோ அதனால வந்து நான் ரொம்ப எனக்கு வந்து முருக வைக்க டைம் கிடைக்கல. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்ல முருக வைங்க ஃபர்ஸ்ட் பக்கத்தை. ஏன்னா ஃபர்ஸ்ட் பக்கம் வந்து நல்லா முருகினாதான் நமக்கு வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும் குழி பணியாரம். ஸோ இப்போ இதை நான் வந்து மற்ற பக்கத்துக்கு திருப்பி விட்டுட்டு திரும்பவும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி வச்சு மூடி இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் வைக்க போகிறேன். ஸோ ரெண்டு பக்கமுமே நல்லா முருகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம குழி பணியாரத்தை எடுத்து ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்ல முறுமுறுன்னு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டா இருக்கும் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி திரும்பவும் நான் அதே ஸ்டேஜ்ல வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமா குழிக்குள்ள விட்டுட்டு திரும்பவும் நான் மாவை வந்து அதுக்குள்ள விட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு 4 தட்டு கிடைச்சிது. ஒரு மாவு பேக்கெட்ல வந்து 4 தட்டு கிடைச்சிது. ஒரு தட்டுல வந்து 9 குழி பணியாரம் நமக்கு ரெடி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி எனக்கு 4 கிடைச்சிது. மாஷாலான்னு எங்க எல்லாருக்குமே பத்திச்சு. ஸோ நம்மளுடைய குழிப்பணியாரமும் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. சைட்ல பார்த்தீங்கன்னா அம்மா டீ போட்டுட்டு இருக்காங்க. ஸோ டீயும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ தங்கச்சி வந்து வரும்பொழுது என்ன பண்ணிட்டு வந்துட்டான்னா கேசரி செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டான். ஸோ கேசரி அவ எப்படி பண்ணியிருக்கான்னா, நான் என்னோட வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா கேசரி வீடியோ, ஸோ அதே மாதிரியே அதே மெஷர்மெண்ட்லேயே எல்லாமே பண்ணியிருக்கா. மாஷா அல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு மாஷா அல்லான்னு. என்ன ஒரே ஒரு மிஸ்டேக் நான் தான் பண்ணேன், என்னன்னா இருக விடலை, எனக்கு டைம் பத்தலைன்னு சொல்லி அந்த அவ கொண்டு வந்து வச்சதுமே அதை எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். Because வந்து டைம் இருக்கல. சரி ஓகே பரவாயில்ல நாங்க தானேன்னு சொல்லிட்டு கேசரி வந்து இருக முன்னாடியே நான் அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டேன். ஸோ நமக்கு அன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்மளுடைய சூப்பரான குழிப்பணியாரம் வித் சட்னி, அப்புறமேட்டு தங்கச்சி செஞ்சு கொண்டு வந்த கேசரி. ஸோ இந்த மாதிரி பாருங்க, ரெண்டாவது ஸ்டேஜ்ல வந்து எனக்கு நல்ல முருகலாக கிடைச்சிது பணியாரம், குழி பணியாரம் வந்து. ஸோ இந்த மாதிரி நல்ல முருகலாக இருந்தால் தான் செகண்ட் பக்கத்தை நம்ம வந்து ஈஸியாக வந்து வேக வைக்கலாம். ஸோ வேக வச்சு இந்த மாதிரி முறு முறு முறுன்னு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளுடைய ஈவினிங் வந்து நல்ல சூப்பராக அமைஞ்சுது அன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸோட டீயோட. நான் டீ குடிக்க மாட்டேன், பட் வந்து அவங்களுக்குலாம் நல்லா இருந்துச்சான் டீயோட குழிப்பணியாரம் சாப்பிடும்போது.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோ வந்து எண்டுக்கு வரப்போகுது. கண்டிப்பாக வந்து வீடியோ இந்த குழிப்பணியாரம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ உங்கள் இந்த வீடியோவும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபரை நெருங்கிட்டோம். ஸோ நம்மளுடைய கோல் வந்து நம்ம தொடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அல்ஹம்துலில்லான்னு. ஸோ வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் அல்லாஹ்வுடைய காவல். Bye, stay safe and stay happy. Bye.